நீங்கள் எல்லாரும் இப்போ இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. ஏன்னா ஆக்சுவலாக நான் ஒரு 4 நாளாக வீடியோ போடவே இல்லை. நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, ரெகுலராக வீடியோ போடு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் எல்லாத்துக்குமே thanks. இன்றைக்கி வந்து ஒரு ஓய்வு நாள், ஞாயிற்றுக்கிழமை. அதாவது ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டோட அக்காவோட பையனுக்கு இன்றைக்கி பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது அவனுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டம்பிள்ஸ் மாதிரி ஒரு கிளுகிளுப்பு இருந்துச்சு. அந்த கிளுகிளுப்பு வாங்கிட்டு போயிட்டு கடினமாக இருக்கிறதுக்காக அவனை வாங்கிட்டு போயிட்டேன். ஸோ அப்படியே வீட்டுக்கு வர வழியில ரேஷன் கடைக்கு போக சொன்னாங்க. ரேஷன் கடையை முடிச்சுட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஸோ எங்கள் ஞாயிற்றுக்கிழமைல நீங்கள் என்ன ஸ்பெஷல்னு தெரியல உங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் வந்து வில்லா மீன் வாங்கினோம். ஸோ எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு. வாங்கிட்டு வந்த மீனை மசாலாம் தடவி ரெடி பண்ணி வச்சாச்சு பொரிக்கிறதுக்காக. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நான் டயட் மேலே கை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மீன் குழம்பும் அப்புறம் பொரிச்ச மீன் 2 பீஸும் சாப்பிட்டு முடிச்சுட்டு விளையாட கிளம்பியாச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்படியும் விளையாட போயிடுவோம். ஸோ சரியான வெயில், 3 மணி வெயில் விளையாட கூப்பிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு நல்லா வெயிலாம் குறைஞ்சதுக்கப்புறம் சீக்கிரம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் அப்பயே நினச்சேன், இப்படி ஒரு வெயில் அடிக்குதுன்னா நைட்டு ஒரு முரட்டு மழை பெய்யுன்ட்டு. ஆனால் மழையே பெய்யல. நான் நினச்சது என்னமோ தப்பாயிடுச்சு. கரெக்டாக விளையாண்டு முடிச்சுட்டு கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மயில் வந்து அந்த தோகையெல்லாம் விரிச்சிட்டு இருந்துச்சு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து நான் வீடியோ எடுக்கல. வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அப்புறம் வெளில கிளம்பியாச்சு. ஸோ வெளில இருக்கப்போ ஒரு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வர வழியில் கொஞ்சோண்டு ஷாப்பிங். ஸோ அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆரோக்கியமாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.